ஏமன் நாட்டில் வேலைக்கு சென்ற கேரளாவை சேர்ந்த நர்சுக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனை. அப்படி அவர் என்ன செய்தார்? எதற்காக அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது? சினிமாவை மிஞ்சும் இந்த சம்பவம் பற்றி விவரிக்கிறது இந்த தொகுப்பு. மத்திய கிழக்கு நாடுகளில் ஒன்றான ஏமன் நாட்டிற்கு கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு வேலைக்காக கேரளாவை சேர்ந்த செவிலியர் நிமிஷா பிரியா என்பவர் சென்றார். கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டில் அவர் ஏமன் நாட்டவர் ஒருவரை கொன்றதாக கைது செய்யப்பட்டார். இது தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து வரும் நிலையில் அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அதை எதிர்த்து ஏமன் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இருப்பினும் கடந்த ஆண்டு நவம்பர் மாதமே மேல்முறையீட்டு மனுவையும் அந்நாட்டு உச்சநீதிமன்றம் டிஸ்மிஸ் செய்தது. அதைத் தொடர்ந்து அந்நாட்டு அதிபரிடம் இது தொடர்பாக முறையீடு செய்யப்பட்டது. இந்த சூழலில்தான் தற்போது சிறையில் உள்ள கேரள செவிலியர் நிமிஷா பிரியாவுக்கான மரண தண்டனையை ஏமன் அதிபர் ரஷாத் அல் அமீலி உறுதி செய்துள்ளார். அவருக்கு அடுத்த ஒரு மாதத்தில் மரண தண்டனை விதிக்கப்படலாம் என்று அந்நாட்டு ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளது. இந்த செய்தி நிமிஷா பிரியாவின் குடும்பத்தினருக்கு அதிர்ச்சியை அளித்துள்ளது. ஏற்கனவே அவரது தாயார் ஐம்பத்தி ஏழு வயதான பிரேமா குமாரி மகளை விடுவிக்க இரத்த பணம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த ஏமன் நாட்டிற்கு சென்றுள்ள நிலையில் இந்த உத்தரவு பரபரப்பை கிளப்பியுள்ளது. ஏமன் நாட்டின் சட்டப்படி கொலையான நபரின் குடும்பத்தினர் குறிப்பிடும் இரத்த பணம் தொகையை அளித்து அவர்களிடம் மன்னிப்பு கோரலாம். அந்த குடும்பத்தினர் மன்னித்தால் நிமிஷா பிரியாவுக்கு மரண தண்டனை வழங்கப்படாது என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே செவிலியர் நிமிஷா பிரியாவை இந்தியா அழைத்து வர தங்களால் முடிந்த அனைத்தையும் செய்வோம் என வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியுறவுத்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், பிரியாவின் குடும்பத்தினர் தற்போது உள்ள வழிகளை ஆராய்ந்து வருகிறார்கள். இந்த விஷயத்தில் நாங்கள் எங்களால் முடிந்த அனைத்து உதவிகளையும் செய்ய தயாராக இருக்கிறோம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்போது அனைவருக்குமே எழும் ஒரு முக்கியமான கேள்வி, நிமிஷா எதற்காக அந்த நபரை கொலை செய்தார்? அந்த நபருக்கும் நிமிஷாவுக்கும் என்ன தொடர்பு? கேரள மாநிலம் பாலக்காட்டை சேர்ந்தவர்தான் நிமிஷா பிரியா. இவர் ஏமன் நாட்டிலுள்ள தனியார் மருத்துவமனையில் செவிலியராக சில ஆண்டுகள் பணியாற்றினார். அப்போது அவரது கணவர் மற்றும் மகளும் அங்குதான் இருந்தனர். இருப்பினும் நிதி சிக்கல் காரணமாக அவரது கணவர் மற்றும் மகளும் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டே இந்தியா திரும்பினர். அப்போது ஏமனில் உள்நாட்டுப் போர் தீவிரமடைந்ததால் அவர்களால் மீண்டும் ஏமனுக்கு செல்ல முடியவில்லை.
உள்நாட்டுப் போர் உள்ளிட்ட சிக்கல்களால் நிதி நெருக்கடியை சந்தித்த நிமிஷா சொந்தமாக ஒரு கிளினிக் வைக்க விரும்பியுள்ளார். ஆனால் ஏமன் நாட்டின் சட்டப்படி அந்நாட்டு குடிமக்கள் மட்டுமே இதுபோல கிளினிக் வைக்க முடியும் என்பதால் நிமிஷா மஹ்தி என்பவர் உதவியை நாடியுள்ளார். அதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து பதினைந்தில் நிமிஷா இந்தியா வந்த நிலையில் அப்போது மஹ்தியும் உடன் வந்துள்ளார். அப்போது தனது திருமண போட்டோக்களை மஹ்தி திருடியதாக நிமிஷா கூறுகிறார். ஏமன் திரும்பிய பிறகு அந்த போட்டோக்களை மார்ஃபிங் செய்த மஹ்தி தாங்கள் இருவருக்கும் திருமணம் நடந்ததாக கூறியிருக்கிறார். கிளினிக்கின் உரிமை ஆவணங்களையும் மோசடி செய்த அவர் மார்ஃபிங் படங்களை காட்டி இருவருக்கும் திருமணம் நடந்ததால் வருமானம் மொத்தமும் தனக்கே சொந்தம் என்று கூறியுள்ளார். ஒரு கட்டத்தில் நிமிஷாவின் பாஸ்போர்ட்டை பிடுங்கி வைத்த மஹ்தி சித்திரவதை செய்யவும் தொடங்கியுள்ளார். இது தொடர்பாக முதலில் நிமிஷா உள்ளூர் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இருப்பினும் அப்போது மஹ்தி மீது நடவடிக்கை எடுக்காமல் நிமிஷாவை ஒரு வாரம் சிறையில் அடைத்துள்ளனர். இந்த சூழலில்தான் கடந்த இரண்டாயிரத்து பதினேழில் தனது கிளினிக் அருகே உள்ள ஜெயில் வார்டனை நிமிஷா சந்தித்துள்ளார். அந்த சிறையில்தான் மஹ்தி வேறு குற்றங்களுக்காக சிறையில் இருந்துள்ளார். மஹ்திவுக்கு மயக்க மருந்து கொடுத்து பாஸ்போர்ட்டை எடுத்துக் கொள்ளுமாறு அந்த ஜெயிலர் ஐடியா கொடுத்துள்ளார். அதை கேட்டு மஹ்திவுக்கு பிரியா மயக்க மருந்து கொடுத்துள்ளார். அப்போது கொடுக்கப்பட்ட மயக்க மருந்து ஓவர் டோஸ் ஆனதில் மஹ்தி உயிரிழந்ததாக நிமிஷா பிரியா தனது நீதிமன்ற ஆவணங்களில் தெரிவித்துள்ளார். இதனால் தான் நிமிஷாவுக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. அவரை மீட்டு வரவே அவரது தாய் தனி ஆளாக ஏமன் நாட்டில் போராடி வருகிறார். இந்த சம்பவம் கேரளா மட்டுமல்லாது இந்தியா முழுவதும் தற்போது பேசுபொருளாகியுள்ளது. இந்த விவகாரத்தில் அடுத்தது என்ன நடக்கப் போகிறது? நிமிஷாவின் அம்மா மகளை காப்பாற்றும் போராட்டத்தில் வெற்றி பெறுவாரா என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.